பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு லக்ஷ்மி கடாட்சம் பெறுவதற்கான வழிவகைகளை தெரிந்து கொள்ளலாம். சொர்க்கத்திலே சொர்க்கலட்சுமி, பூ உலகத்திலே ராஜ்யலட்சுமி, வீடுகளிலே கிரகலட்சுமி என்ற பல வகையிலும் லக்ஷ்மி தேவி அழைக்கப்படுகின்றார். உலகையும் உடலையும் துறந்த ஞானிகள் கூட மோட்சலட்சுமியின் அருள் பெற்று கடாட்சத்தை பெற விரும்புகிறார்கள். தேவர்கள் ஸ்ரீதேவியை வணங்கி, தாயே எங்களோடு வசிக்க வேண்டும் என்று கேட்டதற்கு லக்ஷ்மி சொல்கிறாங்க, எந்த வீட்டிலே காலை நேரத்திலே அதிகாலையிலே எழுந்து தூங்காமல் எழுந்து என் பெயரை சொல்கின்றார்களோ அந்த வீட்டிலேயே நான் வசிப்பேன். எந்த வீட்டிலே காலையில் வாசல் தெளித்து சாணி தெளித்து கோலம் போட்டு தீபம் ஏற்றி வைக்கின்றார்களே அங்கே நான் இருப்பேன். எங்கு ஆச்சாரம் கடைப்பிடிக்கப்படுகின்றதோ அங்கே இருப்பேன். எங்கு தர்மம் அனுஷ்டிக்கப்படுகின்றதோ அங்கே இருப்பேன். எங்கு பாத்திரங்கள் பரப்பப்படாமலும் தானியங்கள் சிந்தாமலும் இருக்கின்றதோ அங்கே இருப்பேன். எங்கு கோபூஜை வேதத்துடன் நடத்தப்படுகின்றதோ அங்கெல்லாம் இருப்பேன்னு லக்ஷ்மி தேவி சொல்கிறாருங்க. எங்கே லக்ஷ்மி தங்க மாட்டாங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். கலகம் செய்பவர்கள், குரோதம் செய்பவர்கள், குரோதமாக பேசுபவர்கள், பொய் சொல்பவர்கள், சந்தியா காலத்தில் சாப்பிடுபவர்கள், முடி கறி எலும்பு வேலைக்காக இவைகளை காலால் மிதிப்பவர்கள், கால் அலம்பாமல் வீட்டுக்குள் வருகிறவர்கள், தாய் தந்தையருக்கு பணிவிடை செய்யாதவர்கள், நகத்தை பல்லால் கடிப்பவர்கள் ஆகியோர்களிடம் நான் தங்க மாட்டேன்னு லக்ஷ்மி தேவி கூறியிருக்காங்க. லக்ஷ்மி என்றால் சகல செல்வங்கள் வரும் வழி என்று பொருள். அதனால தான் அறம், பொருள், இன்பம், வீடு, பேறு என்பதெல்லாம் லக்ஷ்மியே. இவற்றை பெற்றுள்ள பாக்கியசாலியே லக்ஷ்மி கடாட்சம் உள்ளவர்கள் என்று சொல்வார்கள். மகாலட்சுமி தன் கடைக்கண் பார்வையை காட்டினால் போதும், எல்லா வகை செல்வங்களும் நம்மை வந்து சேரும். அதனால தான் அவளை அனுதினமும் மனமுருகி பக்தியுடன் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எங்கெல்லாம் லக்ஷ்மி தேவி நிரந்தரமாக இருக்கிறார்கள் என்று பார்த்தால், சத்தியம், தானம், தவம், விரதம், தவம், பராக்கிரமம், தர்மம், இதிலெல்லாம் லக்ஷ்மி தேவி குடியிருக்காங்க. மனதார வழிபட்டு வந்தாலும் கூடவே இருப்பாங்க. அதனால தான் அனைத்தையும் தாங்கும் பூமியிலே மக்களுக்கு உயிர் கொடுத்து வாழ வைக்கும் நீரில் யாகம் முதலியவைகளுக்கு ஆதாரமாகியுள்ள அக்னியில் உண்மை பேசும் மனிதரிடமும் லக்ஷ்மி தேவி வசிக்கின்றார்கள். ஆக அவள் அனுமதியுடன் தான் 4 பாகமாகி நிலை பெற்றிருக்கின்றார்கள். வெள்ளி செவ்வாய்க்கிழமையில பெண்கள் எண்ணெய் தேய்த்து நீராட வேண்டும், மஞ்சள் பூசி குளிக்க வேண்டும். பெண்களுக்கு கிழிந்த தைத்த நைந்து போன ஆடைகளை உடுத்தக்கூடாது. அதே போல் நல்ல ஆடைகளை சுத்தமாக துவைத்து கட்டிக்கொள்ள வேண்டும். குழந்தைகளை திட்டுவது, உறவினர்களை ஏசுவது, அக்கம் பக்கத்து வீட்டாருடன் சண்டை போடுவது, கணவனை வசமாறி பொழிவது, வீட்டில் அமங்கலமான வார்த்தைகள் யாரெல்லாம் அதிகமாக பிரவேசிக்கின்றார்களோ அங்கெல்லாம் லக்ஷ்மியினுடைய வரவு தடைப்படும். எப்போதும் மங்களகரமான வார்த்தைகளையே வீட்டில் பயன்படுத்த வேண்டும். வெள்ளிக்கிழமை காலையிலும் மாலையிலும் கட்டாயம் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். தினசரி விளக்கேற்றுவது நல்லது. அதே மாதிரி சாயங்காலம் விளக்கு வச்சதுக்கப்புறம் பெண்கள் தலைவாருவது, பேன் பார்த்தல், நகம் வெட்டுதல், ஊசி நூல்களை கோர்த்து பழைய துணிகளை தேய்த்தல் போன்ற காரியங்களை எல்லாம் செய்யக்கூடாது. தினசரி சுவாமி ஸ்லோகங்கள் பாராயணம் செய்வதாலும், வீட்டில் உள்ள சுவாமி படங்களுக்கு பூஜை செய்வதாலும், நல்ல மலர் மாலைகள் சூடுவதாலும், அருகில் உள்ள கோவிலுக்கு அடிக்கடி சென்று வருவதாலும் லக்ஷ்மி கடாட்சத்தை அதிகரிக்க செய்யும். வீட்டிலே வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு விசேஷ தினங்களில் வெற்றிலை பாக்கு, பழம், மஞ்சள், குங்குமம், புஷ்பம், ரவிக்கை துண்டு ரூபாய் தட்சணையாக கொடுக்க வேண்டும். இவ்வாறு செய்வதனால எல்லா வளமும் நலமும் கிட்டும். எனவே லட்சுமி கடாட்சத்தை அனைவரும் பேணி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.